بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இன்று 5 அத்தியாயங்கள் ஓதி முடிக்கப்பட்டன. இதில் ஓதப்பட்ட மூன்றாவது அத்தியாயம் சூரத்துல் ஃபதஹ். ஃபதஹ் என்று சொன்னால் வெற்றி என்று பொருள். அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் போது இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா, நிச்சயமாக உங்களுக்கு தெளிவான வெற்றியை கொடுத்தோம் அப்படிங்கிறான். அதோட சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றான், லியக்ஃபிர லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். நபியே, நீங்கள் முன் செய்த மற்றும் பின் செய்த பாவங்கள் அனைத்தையும் இறைவன் மன்னிப்பதற்காகவும், வயுத்திம்ம நிஅமதஹு அலைக், உங்கள் மீது அவனுடைய நிஅமத்தை பரிபூரணப்படுத்துவதற்காகவும், வயஹ்தியக சிராத்தம் முஸ்தகீமா, உங்களுக்கு நேரான வழியை நடத்துவான். இது காண்பிப்பதாக அப்படின்னு அர்த்தம், அல்லாஹ் நடத்துவான். வயன்சுரகல்லாஹு நஸ்ரன் அஸீஸா, கண்ணியமான ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். இந்த அத்தியாயம் எப்போது இறக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கிட்டத்தட்ட ஒரு 1400 சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக வேண்டி மக்காவை நோக்கி போகிறார்கள். போகும்போது இதை கேள்விப்பட்ட குறைஷிகள் முஸ்லிம்கள் மக்காவுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி ஹுதைபியா அப்படின்ற இடத்துல தடுத்து நிறுத்துகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அங்க இருக்காங்க. குறைஷிகள் என்ன செய்யறாங்க, மக்காவுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நீண்ட வரலாறு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, முஸ்லிம்கள் யாரும் இந்த ஆண்டு உம்ரா செய்யக்கூடாது, மக்காவிற்குள் நுழையக்கூடாது. அடுத்ததாக ஒரு 10 ஆண்டுகளுக்கு இரண்டு தரப்பார்களுக்கு மத்தியில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது, யாரும் போர் புரியக்கூடாது, இரண்டு பேரும் அமைதி உடன்படிக்கை கையெழுத்திட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக மக்காவிலிருந்து யாராவது மதீனாவிற்கு வந்தால் அவர்களை திருப்பி அனுப்பிவிட வேண்டும். ஆனால் மதீனாவிலிருந்து யாராவது மக்காவிற்கு வந்தால் அவர்கள் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள். இதுதான் முக்கியமான நிபந்தனைகள் ஒப்பந்தத்தில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஒத்துக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் கொதிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எல்லாம் எந்த அளவுக்கு கேட்டாங்கன்னா, நாம் சத்தியத்தின் மீது தான் இருக்கோமா, நாம் இருப்பது சரியான பாதை தானே, சத்தியத்தின் பாதை தானே, எதற்காக வேண்டி அவங்க சொல்லக்கூடிய அவங்களுடைய கோரிக்கைகளுக்கு நாம் செவிசாய்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆவேசமாக இருந்தார்கள் சஹாபாக்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, மற்ற சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க, கொதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய தலையினுடைய முடியையும் சிரைத்துக் கொண்டு, அதாவது அந்த உம்ராவுடைய உம்ரா செய்யல, ஆனால் உம்ரா செய்வதற்கு முன்னாடி அது என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்த சொன்னார்கள் அவருடைய மனைவியார். அதன்படி கேட்டு அவர்கள் அனைவரும் திரும்ப மதீனாவுக்கு திரும்பி வந்தார்கள். இதுதான் வரலாறு. இந்த நிகழ்வு நடந்த போது அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான். நியாயமா பார்த்தா இது ஒரு தோல்வி, அவர்களுடைய எண்ணம் நிறைவேறவில்லை. அவர்களுடைய நோக்கம் என்ன? தன்னுடைய உம்ராவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஒட்டகம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வராங்க. ஆனால் எதுவுமே நடக்கல. அவங்க மக்காவுடைய குறைஷிகளுடைய கோரிக்கைகளுக்கு அடிபணிந்து அவருடைய அந்த ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போட்டாச்சு. ஆனா திரும்ப போகும்போது இந்த வசனம் இறக்கப்படுது. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபத்ஹம் முபீனா அப்படின்னு சொல்றான், தெளிவான வெற்றி அப்படின்னு சொல்றான். ஆனா உண்மையில் பார்த்தோம் என்று சொன்னால் இது தெளிவான வெற்றின்னு வெளிப்படையா பார்த்தா தெரியாது. ஆனால் இதனுடைய பின் விளைவுகளை பார்க்கும்போது அல்லாஹு தஆலா இதை உண்மையிலேயே வெற்றியாக ஆக்கி வைத்திருந்தான். முக்கியமான விஷயம், இரண்டு தரப்புக்கு மத்தியில் மக்காவாசிகள், மதீனாவாசிகள், குறைஷிகள், அன்சாரிகள், எப்படி வேணா வச்சுக்கலாம், அல்லது முஸ்லிம்கள், மக்கத்து குஃபார்கள், இவர்களுக்கு மத்தியில ஒரு பனிப்போர் மாதிரி தான் நடந்துகிட்டு வந்துருச்சு. தொடர்ந்து ஒரு பகைமையுடைய சூழல்கள், ஒரு சண்டை ஏற்படக்கூடிய இது, அதே போல ரெண்டு பேரும் வந்து ஒரு சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இல்லவே இல்லை. ஆனால் இந்த ஒப்பந்தத்திற்கு பின்னால் சர்வசாதாரணமாக மக்காவிலிருந்து மக்கள், அதாவது மக்காவை சேர்ந்தவர்கள் மதீனாவை சேர்ந்தவர்களோடு பழக ஆரம்பித்தார்கள். இதுவரைக்கும் ஒரு பகைமை உணர்வோடு ஒரு விரோத போக்கோடே பார்த்துக்கிட்டு இருந்தவங்களை இந்த ஒப்பந்தத்துக்கு பின்னாடி அவங்க என்ன செஞ்சாங்க, வர்த்தக தொடர்புகள் வைத்துக் கொள்ள ஆரம்பித்தார்கள். வியாபார தொடர்புகள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால ஒரு பயம் இல்லாம தயக்கம் இல்லாம இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தயக்கம் இருக்கும், எங்கே மதீனாவுக்கு போனால் யாராவது நம்மளை அடிச்சிருவாங்களோன்னு பயம் இருக்கும். ஆனா இவங்க என்ன செய்யல, தைரியமா வந்தாங்க. ஏன்னா அதனுடைய முக்கிய ஒப்பந்தத்தினுடைய ஒரு நிபந்தனை என்ன, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தால் திரும்ப அனுப்பிச்சிடணும் அப்படின்னு. எனவே சஹாபாக்கள் யாருமே என்ன செய்யல, அந்த ஒப்பந்தத்தை மீறல. வந்த மனிதர்களை, குறைஷிகளை ரொம்ப கண்ணியமான முறையில அவங்க என்ன செஞ்சாங்க, பழகி அவர்களுக்கு மரியாதை கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். இப்ப போய் பழகும் போதுதான் தெரியுது, முஸ்லிம்களுடைய உள்ளங்கள்ல பகை உணர்வோ வெறுப்போ அல்லது ஒரு குரோதமோ விரோதமோ எதுவுமே இல்லை. சர்வசாதாரணமாக எல்லோரும் பழகுகிறார்களே அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவர்கள் இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்படுகின்றார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தின் பால் உந்தி தள்ளப்படுகிறார்கள். அந்த தவறான பிம்பெல்லாம் உடைஞ்சி கீழே விழுந்துருது. இது வரைக்கும் தவறான ஒரு பிம்பம், ஒரு திரை இருந்துச்சு, அந்த திரையெல்லாம் உடைஞ்சு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவ ஆரம்பிக்கிறார்கள். 6ஆம் ஆண்டு இந்த நிகழ்வு நடக்குது. 1400 பேர் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 1400 பேர் போறாங்க. அப்போது அந்த 1400 பேர் இருந்தவங்க 2 ஆண்டுகள் கழித்து மக்கா வெற்றியின் போது 10,000 பேரா மாறுது. இப்ப ஹுதைபியா உடன்படிக்கை அப்படின்றது அல்லாஹ் அதனாலதான் மிகப்பெரிய தெளிவான வெற்றி அப்படிங்கிறான். 1400 பேர் எண்ணிக்கை இருந்தவர்கள் என்ன செஞ்சாங்க, 10,000 பேரா மாறினாங்க. அது மட்டுமல்ல, முக்கியமான சஹாபாக்கள் Khalid ibn Walid, Amr ibn As, Usman ibn Talha போன்ற சஹாபாக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது இந்த காலகட்டத்தில் தான், இந்த 2 வருஷத்துல தான். அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தால் முஸ்லீம்களுக்கு இது மிகப்பெரிய வெற்றி தான் என்பதை நமக்கு என்ன செய்யலாம், தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தா இப்படி, மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போனா திரும்ப அனுப்ப மாட்டோம்னு சொன்னாங்கல்ல. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பத்தி பொருட்படுத்தவே இல்லை. ஏனென்று சொன்னால் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போறான்னா ஈமான் பலகீனமானவர்கள் தான் போவார்கள். ஈமான் உறுதியான மக்கள் போய் என்ன செய்ய மாட்டாங்க, பிரச்சனையை வாங்கிக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல அவர்கள் திரும்ப வருவதை விரும்புவார்கள், மதீனாவை விட்டு வெளியே போகவே விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கையில உண்மையான முஸ்லிம்கள் யார், பலகீனமான ஈமானுடையவர்கள் யார் என்பதை எல்லாம் என்ன செஞ்சுச்சு, இந்த ஒப்பந்தத்திற்கு பின்னால் இது தெளிவானது.
அப்ப இந்த ஒப்பந்தம் ஆரம்பத்தில் தோல்வியாக தெரிந்தாலும் கால ஓட்டத்தில் இது மிகப்பெரிய ஒரு வெற்றியா மாறுச்சு. மக்கா வெற்றிக்கும் ஒரு அடிகோல் அமைஞ்சது. இஸ்லாமிய மார்க்கத்தில் நிறைய முக்கியமான சஹாபாக்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு காரணமாக இருந்துச்சு. இந்த முதல் வசனம் இருக்கு இல்லையா, லியக்ஃபிர லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். இந்த வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு மிகவும் பிடித்த வசனம் என்று சொல்கிறார். மிகவும் பிடித்த வசனம். இந்த உலகத்தில் உள்ள எதை கொடுத்தாலும் அதற்கு ஈடாக ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்றான், லியக்ஃபிர லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். உங்களுடைய முன் செய்த பின் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிட்டான், உங்களுக்கு நியாமத்தை பரிபூர்ணப்படுத்திட்டான், உங்களுக்கு கண்ணியமான ஒரு உதவியும் செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்றானே. இந்த வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு மிக பிடித்தமான ஒரு வசனமாகும். அது மட்டுமல்ல, இந்த வசனத்தை தொடர்ந்து அல்லாஹு தஆலா மூமின்களுக்கு என்ன அப்படின்றதையும் சொல்றான். லியுத்ஹிலல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சொர்க்கங்களில் முஃமின்களான ஆண்களையும் பெண்களையும் நுழைய செய்வான் அப்படின்ற விஷயத்தையும் அல்லாஹு தஆலா தொடர்ச்சியா சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு சுபசோபனத்தை சொன்ன அல்லாஹ் முஃமின்களுக்கும் என்ன செய்றான், தொடர்ந்து சொல்றான். خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما. அவருடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் இது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்றான். அதோட தொடர்ந்து சொல்றான், وَيُعَذِّبَ الْمُنَافِقِينَ وَالْمُنَافِقَاتِ وَالْمُشْرِكِينَ وَالْمُشْرِكَاتِ الظَّانِّينَ بِاللَّهِ ظَنَّ السَّوْءِ. யார் வந்து நயவஞ்சகத்தை தன்னுடைய உள்ளத்தில் வைத்திருக்கிறார்களோ, ஈமான் உறுதி இல்லாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இறைவனை தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த முஷ்ரிக்கின்களை அல்லாஹு தஆலா தண்டிப்பான் என்ற விஷயத்தையும் என்ன செய்கிறான், இந்த அத்தியாயத்துல தொடர்ச்சியாக சொல்கிறான். ஆக சில நேரங்கள்ல வெளிப்படையா பார்க்கும்போது சில விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு தீமை மாதிரி தெரியும், பார்க்கிறதுக்கு இது தோல்வி மாதிரி தெரியும். ஆனால் அதன் உள்ளே இருக்கக்கூடிய ரகசியத்தை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். சூரத்துல் பக்கரால அல்லாஹ் சொல்றான், அசா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும் வ அசா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் சில விஷயத்தை விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு தீங்காக இருக்கலாம். நீங்கள் சில விஷயங்களை வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக அமையும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகனோட ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. போற வழியில அவங்க மகனுக்கு காலில் முள்ளு குத்திடுது, கடுமையான வலி, நடக்க முடியல. சரி, இதுக்கு மேல பிரயாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல தங்கி இருந்து மறுநாள் போகிறார்கள். போய் பார்த்தா எந்த ஊருக்கு அவர்கள் நேற்றே போயிருக்க வேண்டுமோ அந்த ஊர் பூகம்பத்தினால் அழிந்திருக்கிறது.
அப்ப லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உன்னுடைய காலில் முள் குத்தியதும் நல்லதுதான். அல்லாஹு தாலா இதன் மூலமாக ஒரு பாதுகாப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கான். இந்த முள் குத்தாமல் இருந்திருந்தால் நாமும் இந்த ஊருக்கு வந்திருப்போம், இந்த மக்களோடு மக்களாக இந்த பூமி இந்த பூகம்பத்தின் காரணமாக பூமிக்குள் புதைந்திருப்போம் சொன்னாங்களாம். ஆக அருமையான பெரியோர்களே, அல்லாஹு தாலா சில நேரங்கள்ல சில சோதனைகளை நமக்கு சோதனை மாதிரி தெரியும் நமக்கு. ஆனால் அல்லாஹு தாலா அதிலே நன்மையையும் வெற்றியும் வைத்திருப்பான். அப்படி வெற்றியையும் நன்மையையும் அதிலே வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஜபன் லி அம்ரில் முக்மின், முக்மினுடைய விஷயம் இருக்கே அது ஆச்சரியமானது. ஃபைன் அஸாபத்துஹு சர்ரா ஷக்கர ஃபகான கைரல் லஹு, ஒரு நன்மையான விஷயம் நடக்குது, அவன் இறைவனை புகழ்வான், அது அவனுக்கு நன்மை, அவனுக்கு நல்லது. வைன் அஸாபத்துஹு லர்ரா, அவனுக்கு ஒரு தீங்கு நடந்துச்சு, அதுக்காக வேண்டி அவன் புலம்பாம சபர பொறுமை காத்தான், ஃபகான கைரல் லஹு, அதுவும் அவனுக்கு நன்மைதான் என்று சொன்னார்கள். இப்ப மூமினுடைய நிலைமை இதுதான். நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, இறைவனின் புறத்தில் இருந்து வருகிறது. நடந்த கெட்டது அல்லது கெட்டதாக நமக்கு தெரியக்கூடிய விஷயம், அதிலே அல்லாஹு தாலா நன்மையை வைக்க வேண்டும் என்று நமக்கு துவா செய்வோம். அல்லாஹு தாலா இப்படி எல்லா விஷயங்களிலும் நன்மையான காரியங்களாக நமக்கு நன்மையை வழங்கக்கூடிய விஷயங்களாக இந்த ரமதானின் பொருட்டால் மாற்றி அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.